எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரா யாசின் ஓதினால் ஏற்படும் நன்மைகள், தேவைகள் விளக்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நம் எல்லோருக்கும் உள்ளம் உண்டு. திருக்குரானின் உள்ளம் சூரா யாசின் ஆகும். ஒருவர் அதை ஓதினால் திருக்குரான் முழுவதையும் 10 முறை ஓதிய நற்கூலியை அல்லாஹ் அவனுக்கு கொடுப்பான். இதனை என் உம்மத்துகள் அனைவரும் மௌனம் செய்திருப்பதை நான் விரும்புகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். சூரா யாசின் ஓதுவதால் ஏற்படும் நன்மைகள். இந்த சூரா ஓதினால் உன் சுவனத்தின் 8 வாயில்கள் திறந்துள்ளன. அவற்றில் நாம் விரும்பிய வாயில் வழியாக அவர் சுவனம் புகலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இறப்பு படுக்கையில் கிடக்கும் ஒருவரின் அருகில் அமர்ந்து இதை ஓதினால் அவரின் இறப்பு வேளை துன்பம் லேசாகும். இதை வழக்கமாக ஓதி வருபவர் கபரின் வேதனையிலிருந்து காக்கப்படுவார். கபருக்கு சென்று ஓதிய அன்றைய தினம் அங்கு அடக்கம் செய்யப்பட்டிருந்தவனின் வேதனை குறையும். ஓதியவருக்கு அங்கு அடக்கம் பெற்றிருந்தவர்களின் எண்ணிக்கை அளவு நன்மை கிடைக்கும். இம்மை மறுமை பாதுகாப்பு பெற அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். எல்லாவற்றிலிருந்தும் பாதுகாப்பும் கிடைக்கும். இதை ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்தில் நாம் துவா கேட்டால் அல்லாஹ் நம் துவாவை ஏற்றுக்கொள்வான். நம் தேவைகள் அனைத்தும் நிறைவேறவும் இந்த சூறாவை ஓதி வரலாம். நோய், பகைமை, கடன் நீங்க, ஷைத்தானிடத்திலிருந்து பாதுகாப்பு பெற, நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க, ஷஹீது இறப்பை பெற இதை அதிகமாக ஓதி வர வேண்டும். குற்றங்கள் மன்னிக்கப்பட, பாவங்கள் நீங்க இந்த சூறாவை ஓதி வரலாம். எல்லோரும் அன்புடன் நட்புடன் வாழவும் இந்த சூறாவை ஓதி வரலாம். ஃபஜர் தொழுதுவிட்டு இந்த சூறாவை நாம் ஓதி வந்தால் அன்றைய தினம் நாம் அல்லாஹ்வின் பாதுகாப்பில் இருப்போம். எப்பொழுதும் நாம் ஓதியும் வரலாம். நாம் இந்த யாசின் சூறாவை ஓதி அல்லாஹ்விடம் எல்லோரும் துவா செய்வோம். அல்லாஹ் நம் எல்லோருடைய துவாவை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இஸ்லாம் அனிமேஷன் சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நபிமார்களின் வாழ்க்கை வரலாறு, ஹதீஸ் Bayan பார்த்து பயனடையுங்க. அல்லாஹ் மிக பெரியவன். ஆமீன்.